Hi friends, welcome to NS Real Estate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வேணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா 95 சென்ட் நல்ல ஒரு அருமையான அழகான விவசாய பூமி வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா பவானிசாகருக்கு மிக மிக அருகாமையிலேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. பவானிசாகர் To சத்தியமங்கலம் செல்லக்கூடிய சாலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கட்ரோடு ஒரு அரை கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஊருக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. இதுதான் அந்த 95 சென்ட் பூமிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. ஃப்ரீ லைன் வந்து பார்த்திங்கன்னா 5 HP line இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா கிணறு ஒன்று இருக்குதுங்க. ஆற்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுக்கும் பூமிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி 200 அடி டிஃப்ரென்ஸ் தான் வருங்க. இந்த பூமிக்குமே ஆற்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு அருகாமையிலேயே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீடுகள்லேருந்து எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பெட்டராக இருக்குங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸுமே நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி போர்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தீரா தண்ணி இருக்குதுங்க. ஏன்னா ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லாவே இருக்குங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா 95 சென்ட்டுக்கு உண்டான ரோட் ஃபேஸுங்க. மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 95 சென்ட்டுங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 65 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 65 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிஸுங்க. ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஊருக்கு அருகாமையிலேயே இருக்குதுங்க. கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பவானிசாகர் To சத்தியமங்கலம் செல்லக்கூடிய சாலையிலேருந்து கட்டோடு ஒரு அரை கிலோமீட்டர்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்குறேங்க. பாருங்கள், இதுதான் ஆறுங்க. இந்த ஆற்றுக்குமே பூமிக்குமே ஒரு 200 அடி தான் டிஃப்ரென்ஸே இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்த பரப்பளவு 95 சென்ட்டுங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 65 லட்ச ரூபா செல்லர் ஆஃபர் பண்ணுறாங்க. ஃபைனலாக நெகோஷியபிள் தாங்க, பேசலாங்க. பாருங்கள், கண்டிப்பாக ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பூமி வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூமி கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் பெட்டராக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மெயின் ரோட்லேருந்து போக்குவரத்துலேருந்து எல்லாமே பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. ஊருக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். தண்ணிக்குமே எந்தவித பிரச்சனையுமே எதுவுமே இல்லைங்க. இதுதான் நம்ம இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறத பூமியேங்க. நல்ல பூமி தான், கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பெட்டராக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.